தொடர்ந்து மற்றும் ஓர் அண்மைச் செய்தி. போர் பதற்றம் காரணமாக IPL cricket தொடர் ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பானது வெளியாகியிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். போர் பதற்றத்தின் காரணமாக IPL cricket தொடர் ஒத்திவைக்கப்படுவதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பானது வெளியாகியிருக்கிறது. IPL போட்டிகள் ஒரு வாரத்திற்கு ஒத்திவைக்கப்படுவதாக IPL நிர்வாகம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். IPL போட்டிகள் ஒரு வாரத்துக்கு ஒத்திவைக்கப்படுவதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பானது தற்போது வெளியாகி இருக்கிறது. India Pakistan இடையே போர் உச்சக்கட்ட பதற்றம் தற்போது நிலவி வரும் நிலையில் IPL போட்டியானது ஒரு வாரத்திற்கு ஒத்திவைக்கப்படுகிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். India Pakistan இடையே உச்சக்கட்ட போர் பதற்றமானது தற்போது நிலவி வரும் நிலையில் போர் பதற்றம் காரணமாக IPL cricket தொடரானது ஒத்திவைக்கப்படுவதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு ஒத்திவைக்கப்படுவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். India Pakistan இடையே உச்சக்கட்ட போர் பதற்றமானது நிலவி வருகிறது. இந்த நிலையில் போர் பதற்றத்தின் காரணமாக IPL cricket தொடர் ஒத்திவைக்கப்படுவதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய அண்மை தகவல்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் முத்து. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். முத்து, சொல்லுங்க, IPL தொடர் ஒத்திவைக்கப்படுகிறது, இது பற்றிய விரிவான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். India Pakistan இடையே இந்த போர் பதட்டம் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வரக்கூடிய சூழலில் தற்பொழுது IPL போட்டியை அடுத்த ஒரு வாரத்திற்கு ஒத்திவைக்கப்படுவதாக IPL நிர்வாகம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பினை தனது எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறது. அதாவது pahalgam தாக்குதலுக்கு பிறகு India Pakistan இடையேயான இந்த போர் பதட்டம் என்பது தொடர்ச்சியாக நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த சூழ்நிலையில நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மக்களை பாதுகாப்படுத்தவும் அவங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யவும் தொடர்ந்து மத்திய அரசு என்பது கவனம் செலுத்தி வருகிறது. அதன் அடிப்படையில் தற்பொழுது இந்தியாவை பொறுத்த வரைக்குமே 18வது இந்த IPL தொடர் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையில இந்த IPL தொடரை பொறுத்த வரைக்குமே இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கிறது. கிட்டத்தட்ட 58 போட்டிகள் நிறைவடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலை இன்னும் 10 முதல் 14 லீக் போட்டிகள் இருக்கிறது. அதே போல பிளே ஆஃப் மற்றும் இறுதிப் போட்டிகள் என்பது இருக்கிறது. இந்த சூழ்நிலையில தற்பொழுது இந்த போர் பதற்றத்தின் காரணமாக IPL போட்டியை நிறுத்துவதற்கான ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்றது. குறிப்பாக நேற்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே டெல்லி பஞ்சாப் அணிகளுக்கு இடையிலான தர்மசாலாவில் நடைபெற்ற போட்டி என்பது ஆட்டம் பாதியிலே நிறுத்தப்பட்டு அங்கிருந்து ரசிகர்கள் உடனடியாக வெளியேற்றப்பட்டார்கள். அதே போல IPL அதாவது அணி வீரர்கள், அது மட்டுமல்லாமல் பயிற்சியாளர்கள், அம்பையர்கள் உட்பட IPL நிர்வாகிகளை சேர்ந்த கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்டோர் தர்மசாலாவிலிருந்து உடனடியாக டெல்லி அழைத்து வர செய்வதற்கும் முடிவு செய்தனர். இந்த நிலையில நேற்று இரவே உடனடியாக IPL தொடரை ஒத்திவைப்பதா அல்லது ரத்து செய்வதா என்பது குறித்த உடனடியான ஆலோசனை கூட்டமும் நேற்று இரவே நடைபெற்றது. நேற்று இரவு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றாலும் கூட அடுத்தபடியாக அதற்கான அதிகாரப்பூர்வ முடிவு என்பது இன்று வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்டது. எதிர்பார்க்கப்பட்ட போலவே தற்பொழுது இந்த அதிகாரப்பூர்வ முடிவு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த சில மணி நேரத்திற்கு முன்பாக ஒரு சில தகவல்களாகவே பரவியது. குறிப்பாக அதாவது ipl போட்டி என்பது ரத்து செய்யப்படும் அல்லது ஒத்திவைக்கப்படும் என்ற தகவல் என்பது அதிகாரப்பூர்வம் இல்லை என்றாலும் கூட தகவலாக வெளிவந்து கொண்டிருந்த நிலையில தற்பொழுது ipl நிர்வாகம் அதனை உறுதிப்படுத்தியிருக்கிறது. அதாவது அடுத்த ஒரு வாரத்திற்கு ipl போட்டி என்பது ஒத்திவைக்கப்படுவதாக இந்த தகவலை ipl நிர்வாகம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த ஒரு வார கால இடைவெளி அது மட்டுமல்லாமல் இந்த போட்டிக்கான அட்டவணை சற்று மாறுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. என்னன்னு கேட்டால் அந்த ஒரு வார கால இடைவெளியில கிட்டத்தட்ட லீக் போட்டிகள் முடிவடைந்து அடுத்த கட்டமாக 22ஆம் தேதி முதல் அந்த பிளே ஆஃப் சுற்று போட்டிகள் நடைபெற இருந்தது. இந்த நிலையில தற்போது ஒரு வாரம் ஒத்திவைக்கப்பட்டதன் காரணமாக புதிய அட்டவணை வெளியிடப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அது தொடர்பாக ஆலோசனை கூட்டம் நடத்தி, அதாவது ipl நிர்வாகத்துடன் ஆலோசனை கூட்டம் நடத்தப்படும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த போர் பதற்றத்தை பொறுத்தே அடுத்த கட்ட முடிவு எந்த முடிவாக இருந்தாலும் எடுக்கப்படும். இந்த ஒரு வார கால இடைவெளியில அடுத்த கட்டமாக ipl அட்டவணையை மாற்ற வேண்டுமா இல்ல மேற்கொண்டு இன்னும் தள்ளி வைக்க வேண்டுமா என்பது குறித்து அடுத்த கட்டமாக ஆலோசனைகள் நடைபெறும். தற்போதைய பொறுத்த வரைக்குமே அணியினுடைய உரிமையாளர்கள், ரசிகர்கள், ஸ்பான்சர்கள், ஒளிபரப்பாளர்கள் என அனைவரிடமே இந்த ipl நிர்வாகம் வந்து ஆலோசனை என்பது ஈடுபட்டது. பல்வேறு விதமான ஆலோசனைக்கு பிறகு வீரர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் மற்றும் ரசிகர்களுடைய அனைவரின் பாதுகாப்பை நலன் கருதியே தற்பொழுது ஒரு வார காலம் ஒத்திவைக்கப்படுவதாகவும், இது தொடர்பாக அடுத்த கட்டம் அட்டவணையோ அல்லது மற்ற தகவலாக எதுவாக இருந்தாலும் அடுத்த கட்டமாக ஒரு வாரத்திற்கு பிறகு மற்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்றும் ipl நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி முத்துக்குமார்.